கருத்து காமெண்ட்ஸில் தெரிவிக்கவும். அர்ஜுன்: அண்ணி, நீ என் மழை, என் மூச்சு, என் உலகம். அவர்கள் ஒருவரை ஒருவர் இறுகத் தழுவிக் கொள்கிறார்கள். மழை நின்றாலும் அவர்களின் உள்ளத்தில் காதல் வெள்ளம் தொடர்கிறது. மழை நின்றது. ஆனால் இரு இதயங்கள் இணைந்தது. அடுத்த நாள் காலை. சூரியன் வெளிவந்து காட்டு நிலம் பிரகாசமாகிறது. ஜெனிஃபர் அர்ஜுனின் தோளில் சாய்ந்து தூங்கிக் கொண்டிருக்கிறாள். அவன் அவளை பார்த்து மெதுவாக சிரிக்கிறான். மழை அழித்தது பழைய நினைவுகளை, ஆனால் உருவாக்கியது புதிய காதலை. பனி மூடிய மரங்களின் வழியாக மெதுவாக சென்று ஜெனிஃபர் மற்றும் அர்ஜுன் நெருக்கமாக உட்கார்ந்திருக்கும் காட்சி. ஜெனிஃபர் அவன் தோளில் சாய்ந்து தூங்குகிறாள். அர்ஜுன் மெதுவாக அவளின் தலைமுடியை வருடுகிறான். அர்ஜுன் மெல்லிய குரலில்.
அண்ணி, என் மனசு அமைதியா இருக்கு.
நான் உங்க முகத்துல சூரிய ஒளி விழறத பார்க்கணும்னு ஆசைப்பட்டேன். இன்று அது நிறைவேறிச்சு. ஜெனிஃபர் மெதுவாக விழிக்கிறாள். சூரிய ஒளி அவள் முகத்தில் விழுகிறது. அவள் அவனை நோக்கி ஒரு புன்னகை. ஜெனிஃபர்: அர்ஜுன், இந்த வெளிச்சம் நீ தந்தது மாதிரி இருக்கு. என் வாழ்க்கை இருள்ல நான் வழி தெரியாம இருந்தேன். நீயே எனக்கு வழிகாட்டுன. அர்ஜுன் ஸ்மைல்.
அண்ணி, நான் உங்கள் அருகில் இருக்கும் வரை எந்த இருளும் உங்களைத் தொட முடியாது.
அவள் அவனின் கையை பிடித்து மெதுவாக தன் மார்பில் வைக்கிறாள். ஜெனிஃபர் நெஞ்சு துடித்தபடி. இந்த இதயத்தில இனிமேல் நீதான். என் உயிரோட கலந்த உணர்வா நீ மாறிட்ட. அர்ஜுன் அவளை கண்களில் நேராக பார்த்து மெல்லிய சிரிப்புடன் பேசுகிறான். அர்ஜுன்: நீங்க எனக்கு அன்பா வந்தீங்க, ஆனா இப்போ நீங்க என் உயிராகி விட்டீங்க.
அண்ணி.
இருவரும் ஆலமரத்தின் நிழலில் நெருக்கமாக அமர்ந்திருக்கும் காட்சியில் காற்றில் பறக்கும் பனித்துளிகள் காட்சியை கனவு போல ஆக்குகிறது. அந்தி நேர நிழல். மாலை நேரம். வானம் மெல்ல சிவந்து கொண்டிருக்கிறது. ஜெனிஃபர் மரத்தின் அடியில் குளித்துக் கொண்டிருக்கிறாள். அருகே ஓடை ஓசை. அவள் கையில் ஒரு சிறிய பதக்கம், அவளின் பழைய வாழ்க்கையின் நினைவுச் சின்னம். ஜெனிஃபர் தனக்குள் பேசுகிறாள். அது முடியிட்டது என்று நினைத்தேன், ஆனா அந்த நினைவுகள் இன்னும் என் உயிரை துரத்துது. அவர் விட்டுச் சென்ற அந்த ஒரு நாள் என் வாழ்க்கையை சிதைத்தது. அர்ஜுன் அருகில் வந்து அவளின் முகத்தை பார்க்கிறான். அர்ஜுன்: அண்ணி, உங்க முகத்துல மீண்டும் அந்த சோகமே. யார் நினைவு வருது? ஜெனிஃபர் மெல்லிய குரலில். ஒரு நபர் இருந்தார் அர்ஜுன். என்னை பிரிந்து போனவர். அவர்தான் என் கணவர். ஆனா என் மனசு அவரை மன்னிக்க முடியல. அர்ஜுன் சில நொடிகள் அமைதி.
அண்ணி.
நான் உங்க வாழ்க்கையில ஒரு பரிச்சயமான நிழலாக வந்திருப்பேன். ஆனா நான் உங்க காயங்களை ஆற்றிக்கொண்டே உங்க மனச மீண்டும் உயிர்ப்பிக்கணும். அவன் அவளின் கையை பிடித்து அவளின் நெஞ்சில் வைத்துக்கொண்டு பேசுகிறான். அர்ஜுன்: இங்கிருந்து எவ்வளவு தூரம் நடந்தாலும் உங்க இதயத் துடிப்பில் என் பெயர் ஒலிக்கணும். ஜெனிஃபர் அவனை நெஞ்சில் தழுவிக் கொள்கிறாள். காற்று மெதுவாக வீசுகிறது. மர இலைகள் விழுந்து அவர்களின் முடியில் மாட்டிக்கொள்கின்றன. அந்தி நேர காதல். மாலை வெயில் குறைந்து வானம் ஆரஞ்சு நிறத்தில் மாறுகிறது. ஜெனிஃபர்.